om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்டு என்னை சரணடைந்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் வீட்டில் சகல செல்வங்களும் சௌகரியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகும்படி செய்ய போறேன். என் பாதம் தொட்டு வணங்கிய உன்னை ஆசீர்வதிச்சு இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்வதற்காகவே உன்னை தேடி ஓடோடி வந்தேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதற்கும் நீ நல்ல வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்கும் என்னென்ன செய்ய திட்டம் போட்டு வச்சிருக்கியோ அதன்படி உன்னுடைய எல்லா திட்டங்களையும் செயலாக்கி நல்லபடியாக நீ வாழும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். யாரையுமே இந்த பூமியில இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் அவங்க சூழ்நிலையை பொறுத்து ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. வாழ்க்கை முழுவதும் நல்லவர்களாகவும் யாரும் இருந்துட முடியாது, வாழ்க்கை முழுவதும் கெட்டவங்களாகவும் யாரும் இருந்துட முடியாது. ஏன்னா நல்லவங்களுக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது ஏதாவது தவறான வேலைகளை செய்வாங்க. தப்பான மனிதனும் அவனுடைய சூழ்நிலை மாறும்போது சரியான வாய்ப்பு அவனுக்கு ஏதாவது நல்ல மனசு நல்ல நேரம் வரும்போது நல்ல காரியங்களை செய்வாங்க. அதனால்தான் யாரையுமே நிரந்தரமா நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரித்து பார்க்காதன்னு சொல்றேன். நீ எப்போதும் நீயாக உன்னுடைய செயல்களை சரியாக செய்யக்கூடிய பிள்ளையாக மட்டும் இருந்துவிடு என் செல்வமே. நன்மை தீமைன்னு உன் வாழ்க்கையில எது வந்தாலும் அது உனக்கு கொடுக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொள். உனக்கு தேவையான உண்மையான வலிமையை நான் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்வதற்காகவே என் பாதத்தை தொடச் சொன்னேன். என் அருளின் வடிவமாக நீ இருந்து இனி மன அமைதியோட வாழ்க்கையை ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே. நீ எங்க விழுந்தாலும் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் மறுபடியும் உன்னை எழுந்து நிற்க வச்சு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படி நான் செய்வேன். என்னை நம்பும் என் செல்லப்பிள்ளையான உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன்னை சுற்றி பாதுகாக்கும் நெருப்பு வளையமாக இந்த murugan நான் இருக்க போறேன். இனி எந்த துன்பமும் எந்த எதிரியும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு, உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருப்பேன். உன் இதயத்தின் ஆழத்தில் திருச்செந்தூர் முருகன் என் கூடவே இருக்கிறாருன்ற நம்பிக்கை ஊற்றாக ஓடட்டும் என் செல்வமே. ஊற்று நீர் எப்படி ஊறிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்குமோ அதே போல உன் மனசுல என் மேல நம்பிக்கையும் இறைபக்தியும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். உன் வாழ்க்கையை மாற்றும் வலிமையையும் உனக்கான திறமையையும் ஆற்றலையும் இந்த murugan அள்ளித்தரேன். நீ எதையும் இழக்காமலேயே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீயும் எப்போதும் நம்பிக்கை இழக்காதே என் செல்வமே.
உன் வாழ்வின் இருளை எல்லாம் அகற்றி உனக்கான ஒளியாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் எப்போதும் நான் உன் கூடவே இருந்து உன் உழைப்புக்கான வெற்றியை பெற்றுத் தருவேன். இந்த உலகத்துல என்னை விட மிகப்பெரிய விஷயம்னு எதுவுமே இல்லைன்னு உனக்கு தெரியும். அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா அது உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய தொழில் மட்டும்தான். ஏன்னா நான் எப்படி உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கேனோ அதே போல் உன்னுடைய உழைப்பும் நீ செய்கிற வேலையும் தான் உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருந்து உனக்கு மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தருகிறது. நீ செய்கிற வேலை மூலமாக உனக்கு சம்பளம் வருது, உன் தொழில் மூலமாக உனக்கு வருமானம் கிடைக்குது. அதை வச்சு தானே வாழ்க்கையை எப்படி வாழ்றது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாதுன்ற நீ முடிவுக்கு வருகிறாய். அப்படின்னா என்ன போலவே உன்னுடைய தொழிலாக உன்னுடைய தெய்வமாக நீ அதையும் நினைக்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கான நிறைய தேவைகள் கொட்டி கொட்டி கிடக்குது. உன் தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி கொள்வதற்கு உனக்கான வருமானம் வேண்டுமல்லவா? அதனால தான் உன்னுடைய தொழிலையும் தெய்வமாக நினைன்னு சொல்கிறேன். உன்னுடைய தொழில் மூலமாக நான் உனக்கான முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கிறேன். உன் வேலையை நீ தெளிவாக, கவனமாக, ஆர்வமாக, அர்ப்பணிப்போடு செய்யும்போது உன் வேலையில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உனக்கு கிடைக்கும். எப்போதும் தைரியமா இரு. உன்னுடைய உழைப்பை மட்டுமே நீ நம்பு. இந்த நாள் உனக்கு மிகவும் சிறந்த நாளாக இருக்குமேன் செல்வமே. இந்த பிரபஞ்சத்துக்கு கூடிய சீக்கிரமே நீ நன்றி சொல்லும்படியும், இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி சொல்வதற்காக நீ திருச்செந்தூருக்கே வரும்படியும் இந்த murugan உன் வாழ்க்கையில நன்மைகளை அள்ளி தரப்போறேன். நான் எப்போதும் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இனி ஒவ்வொரு காரியமும் உனக்கு சிறப்பாக அமையப்போகுது. உன் வாழ்க்கையை மீண்டும் ஒழுங்குபடுத்தி ஒரு புது வழியில உன் வாழ்க்கையை புதுசா தொடங்கி வைப்பேன் என் செல்வமே. காலை முடிந்து மாலை முடிந்து இரவு வந்துச்சுன்னா அதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு இரவு பொழுதும் முடிந்து மறுநாள் காலையில் மறுபடியும் வாழ்க்கை தொடங்குது தானே. அதே போலதான் இப்போது நடந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சு போயிட்டாலும் இனி நடக்க போற நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையை சிறப்பாக மாத்துன்றதை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் நீ செய்த உழைப்புக்கும் சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் ஒரு சிறு நிறுத்தம், ஒரு சின்ன ஓய்வு தேவைப்படுது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் இரவுன்ற ஒன்றை வச்சு நீ வேலை செய்ய வேணாம், ஓய்வெடுன்னு சொல்கிறேன். அதே போல் வாழ்க்கையிலையும் தினமும் நீ ஏதாவது ஓடிக்கிட்டும் வேலை செஞ்சுக்கிட்டுமே இருக்கும்போது கொஞ்சம் ஓய்வெடுத்து நிம்மதியாக இருக்க வேண்டியதும் அவசியம். இது வரைக்கும் நடந்ததையெல்லாம் விற்று இனிமே என்ன நடக்கணுமோ அதற்கான வேலைகளை பாரு. உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விடியலை கொடுக்க வேண்டியது, உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
உன் உள்ளத்துக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் பெற்று தருவேன். கோபமும் சோகமும் குற்ற உணர்வுகளும் அற்ற சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தர்றேன். ஒவ்வொரு நாளும் முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டு உனக்கு அமைஞ்ச வாழ்க்கைக்காக நீ நன்றி சொல்ல தயாராகு. உனக்குள் நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ தெரியாம தடுக்கி விழுந்தாலும் உன்னை தூக்குவதற்காக இங்கு யாருமே ஓடி வரமாட்டாங்க. சொந்தம் பந்தம்னு சொல்லிக்கிற 1000 பேர் நீ கீழே விழுந்தா உன்னை பார்த்து சிரிப்பாங்க, உன்னை விமர்சனம் செய்வாங்க. நீ கீழே விழுந்துட்டேன்னு உன்னையே குறை சொல்லுவாங்களே தவிர உன்னை எழுப்பி நிற்க வைக்கிறதுக்காக யாராவது ஓடி வருவாங்கன்னா கண்டிப்பாக இல்லை என் செல்வமே. அதனால தான் நீ யாரையும் நம்பவும் வேணாம், யாரையும் எதிர்பார்க்கவும் வேணாம். கீழே விழுந்த அடுத்த நொடியே நீ எந்திரிச்சு நிற்கணும்னு நான் உன்னை தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்க சொல்கிறேன். கீழே விழுகிறதுனா சாதாரணமாக தடுக்கி விழுகிறதல்ல, உன் வாழ்க்கையில் நீ தோத்து போகிறதையும் உனக்கு பிரச்சனைகள் வருவதையும் தான் சொல்கிறேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது யாராவது வந்து உன்னை கைப்பிடிச்சு தூக்கி உயர்த்தி உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பாங்கன்னு நீ எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது என் செல்வமே. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரும்போது எல்லாரும் அவனை விட்டுட்டு தூரமாக ஓடி போய் அவனை தனிமையின் ஆழத்தில் விட்டு விடுவார்கள். அப்படி உன் வாழ்க்கையில ஏதாவது தப்பு நடந்தாலும் நீ தனிமையின் ஆழத்தில் இருக்க நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதே, மனம் தளர்ந்து போகாதே. முருகான்னு என்னை கூப்பிட்டினா அடுத்த நிமிஷமே உனக்காக நான் ஓடோடி வருவேன். நீ என்னை கூப்பிட்ட அந்த நிமிஷமே நான் உன்னை கையில தாங்கி பிடிச்சு உன் உள்ளத்தில் உறுதியை விதைப்பேன் என் செல்வமே. நீ நினைச்சது போல இங்கு மனிதர்கள் வேணும்னா இருக்க மாட்டாங்க. ஆனா உன் எதிர்பார்ப்பை மொத்தமாக நிறைவேற்றி கொடுக்க இந்த murugan எப்போதும் காத்திருப்பேன். நீ யாரையும் குற்றம் சொல்லுவதோ அல்லது யாரையும் தேடி போகவோ அவசியமில்லை. எல்லா விஷயங்களும் தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். உன் தேவைகள் என்னவென்பதை நீ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தேவைகளை அடைவதற்கான வேலைகளை செய்ய பழகு. நம்பிக்கையோட நீ இருந்தாலே உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த murugan நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் எந்த விதத்திலும் உன்னை உடைக்க முடியாது என் செல்வமே. எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி நீ வெற்றிகரமாக வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். நீ எப்போதும் மனசை தளர விட்டுறாத. தைரியம்தான் உனக்கான பெரிய ஆயுதமாக இருக்க போகுது. போனது போயிடுச்சுன்னு எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போடு. இப்போது உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழத் தயாராகு. உனக்கான நன்மைகளை உன் வாழ்வில் பெற்றுத்தர தயாராக நான் இருக்கேன். கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இரு. ஐயோ நம்ம கீழே விழுந்துட்டோமே, விழுந்தா தப்பாச்சேன்னு விழுந்து கிடப்பது தான் தவறு.
கீழே விழுவதும் தோல்வி அடைவதும் தவறி விழுவதும் தடுக்கி விழுவதும் சாதாரணம்தான். அதை தவறு நினச்சி யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு மூளையில முடங்கி போயிடாம எழுந்து ஓட முயற்சி செய் என் செல்வமே. நம்மால முடியாது, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு நீ மனசு விட்டு போனினா அப்போது உன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அதனால என்ன நடந்தாலும் தன்னம்பிக்கையோட சுயநம்பிக்கையோட முன்னேறி ஓடிக்கிட்டே இரு. ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றி மாற்றி யோசி. வேறு வேறு விதமாக உனக்கு தெரிஞ்ச வகையிலெல்லாம் நீ முயற்சி செய். கண்டிப்பா உனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன். எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உன் வாழ்வில் இருந்து விரட்டி அடிச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக தானே இந்த திருச்செந்தூர் முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய லட்சியத்தில் நீ எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு வெகு சீக்கிரமாக உன்னுடைய லட்சியம் நிறைவேறும். உன் மனசுல இருக்கிற ஆசைகளையும் உன்னுடைய கனவுகளையும் நீ அடிக்கடி சொல்லி சொல்லி இது நல்லபடியா நடக்கும் நடக்கும்னு சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சம் உன் வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். அது மட்டும் அல்ல, உனக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கட்டும். எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இதுவும் கடந்து போகுன்ற நம்பிக்கையோடு நீ இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். உன் மனசு உறுதியாக இருக்கும்போது நீ தேடும் அனைத்தும் கண்டிப்பா உன்னை தேடி வந்துடும். நீ எப்போதும் உன் முயற்சிகளில் மட்டும் நம்பிக்கை வை. உன் நம்பிக்கையில் நான் கலந்திருந்து உனக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். நீ யாரிடமும் மிக நெருக்கமாகவோ முழு நம்பிக்கையோடு உறவுகளை மேம்படுத்தாமல் இருப்பதையோ சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதனால யாரை எப்படி சரி பண்ணணுமோ அதற்கான விஷயங்களை நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம்.